மற்றும் ஒரு அண்மை செய்தி. தஞ்சை சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மணப்படுகை பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தஞ்சை சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக மணப்படுகை பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கியிருக்கிறது. வீடுகளை சுற்றி மழைநீர் தேங்கியிருப்பதால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சக்திவேல். வணக்கம் சக்திவேல். மணப்படுகை பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. வீடுகளை சுற்றிலும் மழைநீர் தேங்கியிருக்கிறது. மக்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்? மழைநீரை அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாக தொடர் மழையானது பெய்து வருகிறது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக மணப்படை பகுதியில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் மழை நீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் வந்து பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். சாலை நீருடன் கழிவு நீர் கலந்து வருவதால விஷ சந்துக்கள் வந்து உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வந்து தெரிவிக்கின்றனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இடையூருக்கு ஊராட்சி மன்றம் படுகை கிராமத்தில் காளியம்மன் தெரு உள்ளது. இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து வசித்து வருகின்றனர். பாபநாசம் சுற்றுப்புற பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக மணப்படுகை கிராமத்தில் குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தும் சாலைகளில் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வருவதால் அப்பகுதி மக்கள் வந்து பெரும் இன்னலுக்கு ஆளாகின்றனர். இதனால் குழந்தைகள் பராமரிக்க முடியாமலும் சமையல் செய்ய முடியாமலும் பொதுவாக குறிப்பாக இரவு நேரங்களில் படுக்கிறது தூங்குறது கூட முடியாமல் அப்பகுதி கிராம மக்கள் வந்து அவதி அடைந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது மழைநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மற்றும் விஜய சந்துக்கள், பாம்புக்கள் இதெல்லாம் வருவதாக குழந்தைகள் வந்து வெளியில் செல்ல முடியாத அளவுக்கு வந்து இருப்பதாக தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வந்து பலமுறை வந்து கோரிக்கை வைத்தும் அந்த அதிகாரிகள் இன்னும் இன்று வரை வந்து நேரில் வந்து ஆய்வு செய்யவில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நேரில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்றால் அப்பகுதி கிராம மக்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வினோத்.
தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.